மா, நிஜமாவே adhurasam எடுத்துட்டு வந்தியா இல்ல சும்மா என்ன ஏமாத்த பாக்குறியா?
அடி யார் இவ? அவன் தான் பார்க்க போயிருக்கான்ல, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
மா, உள்ளார செல்ஃப்ல adhurasam வச்சிருக்கேல்ல, அத போய் எடுத்து சாப்பிடு.
நீ கொஞ்ச நேரம் சும்மா இருடா, உனக்கு எதுவும் தெரியாது. அண்ணே, டப்பா எடுத்துட்டு வந்துட்டியா? எங்க கொடு.
கார்ல எந்த டப்பாவும் இல்லம்மா, எல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. இங்கதான் எடுத்து வைக்கும் போது எங்கேயாவது அந்தாண்ட அந்தாண்ட வச்சிருப்ப பாரு.
இப்ப எடுத்து கொண்டு போய் நான் ரூமுக்குள்ளாரியா வச்சுட்டேன். எல்லாம் எடுத்து சோஃபாக்கு பின்னாடி தானே வச்சிருக்கேன். எடுத்துட்டு வரலன்னு சொல்லுங்க. அப்புறம் என்னமோ என் பொண்டாட்டி விடிய விடிய செஞ்சா தூக்கம் கெட்டு செஞ்சான்னு டயலாக்ல பேசிட்டு இருக்க.
என்னடா பேசிட்டு இருக்கிற? எல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சுன்னா அது மட்டும் எங்க போவோம்? போய் ஒளிஞ்சுக்கிடுச்சா?
இப்படித்தான் நடக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். எனக்கு ஆசை காமிச்சு மோசம் பண்றது தானே உங்க வேலை.
இல்லம்மா காயத்ரி, கிளம்புற அவசரத்துல தெரியாம எதுவும் விட்டுட்டு வந்திருப்போம்னு நினைக்கிறேன். வீட்டுல தானே இருக்கும், எங்க போயிட போகுது? வீட்டுக்கு போயிட்டு நானே உனக்கு கொண்டாந்து கொடுக்குறேன், சரியா?
தெரியாம மிஸ் ஆயிருக்குமா? ஏன் முறுக்கு சைடெல்லாம் மிஸ் ஆகலாம்ல? கரெக்டா இந்த அதிரசமே தான் மிஸ் ஆகுமா? எல்லாம் உன் பொண்டாட்டி வேணும்னே எடுத்து வச்சிருப்பா. adhurasam தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை தான் நான் விரும்பி சாப்பிடுவேன்னு அவளுக்கு தெரியும். அம்மா முன்னாடி எடுத்து வைக்கிறது மாதிரி வச்சுட்டு பின்னாடி நைஸா அவ எடுத்து வச்சிருப்பா.
என்ன காயத்ரி, வார்த்தையெல்லாம் ஒரு மார்க்கமா இருக்கு. ஒரு அண்ணி பேசுற மாதிரியா பேசுற? யாரையோ பேசுற மாதிரி அவைவன் பேசிட்டு இருக்க.
ஆமாண்டா, இப்ப அவளுக்கு மரியாதை ஒண்ணுதான் கேடு பாரு. லட்டு புடிச்சு வைக்க சொன்னேன், அதையும் வைக்கல. அதிரசமும் வைக்கிறது மாதிரி வச்சு எடுத்து வச்சுக்கிட்டா. இந்த முறுக்கு சீடை மட்டும் எதுக்கு? இல்ல எதுக்குங்கிறேன், கொண்டு போய் அவகிட்டே கொடு, வச்சுக்கிட்டு திங்கட்டும். டவுன்ல போய் பழம் வாங்கிட்டு போங்க, ஸ்வீட் வாங்கிட்டு போங்க, நீ எதுக்குடா அக்கறையா இருக்கிற மாதிரி நடிக்கணும்?
ஏமா அவளுக்கு தான் தாமரை பத்தி தெரியாது, உனக்குமா தெரியாது? ஏமா இப்படி அவளை தூத்தி வாரி கொட்டுற?
என்னடா தூத்தி வாரி கொட்டுறாங்க? அவ இருந்த நிலைமை என்ன, வந்த நிலைமை என்ன? இப்ப அவளுக்கு எல்லா இருப்பும் வந்துருச்சோ? நான் பெத்த மக என் வீட்டுல இருக்கிற வரைக்கும் எவ்வளவு சொகுசா கண்ணுக்கு கண்ணா வச்சிருந்தேன். அவ ஒண்ணு கேட்டானா உடனே அடுத்த நிமிஷமே வாங்கி கொடுத்து அவளை சந்தோஷமா பாத்துக்கிட்டேன். கட்டி கொடுத்தாச்சுன்னா அது நம்ம வீட்டு புள்ள இல்லைன்னு ஆயிருமா? இப்ப அவ கேக்குற ஒண்ணு ரெண்டு விஷயத்த கூட செய்யறதுக்கு துப்பு இல்ல. நீ எல்லாம் அண்ணன் எதுக்குடா இருக்கிற?
அப்படி கேளுமா.
மா, மா,
என்னடா உனக்கு?
நேத்து நீ எனக்கு வாங்கி கொடுத்த ஐஸ்கிரீம பப்பி சாப்பிட்டுச்சு இல்ல, அதுக்கு நான் அழுதப்போ நாளைக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், நீ அழுகாத, ஐஸ்கிரீம் கொட்டணத்துக்குலாம் யாராச்சும் அழுவாங்களான்னு சொன்னல. இப்ப நீ மட்டும் உனக்கு பிடிச்ச அதிரசத்தை கொண்டு வரலன்னு அந்த மாமாவை திட்டுற. பாவம் அந்த மாமா கோச்சிட்டு போயிட்டாரு போ.
இவன் ஒருத்தன் நிலைமை புரியாம.
தாமரை, நீ எப்பமா வந்த?
மாமா, முதல்ல இதை கொண்டு போய் கொடுங்க. வெளியிலேயே மருந்து வச்சுட்டு வந்துட்டதா சொல்லி கொடுங்க. மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
தாமரை
புடிங்க மாமா, எடுத்துட்டு போங்க.
காயத்ரி, நீ ஒன்னும் கவலைப்படாதடா கண்ணு. உனக்கு எம்புட்டு அதிரசம் வேணும், நாளைக்கே அம்மா கொடுத்து விடுறேன். என்ன இப்ப இத்தனை வருஷம் கழிச்சு சந்திக்கிறோம், சந்தோஷமா பேசுவோமான்னு இல்லாம ஏன்டி இப்படி?
ஆ, நானா பிரச்சனை கொண்டு வந்தேன்? நான் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தேன். நீங்க தான் adhurasam அது இதுன்னு சொல்லி என் மனசை கெடுத்துட்டீங்க. நானா கேட்டேன் உங்களை adhurasam கொண்டு வாங்கன்னு?
இந்தாப்பா காயத்ரி, கார்ல இருந்து இறங்கும் போது அந்த மூலையில எங்கேயோ வச்சுட்டோம் போல இருக்கு, கவனிக்கல. நீயும் மருமகன் எடுத்து சாப்பிடுங்க.
அம்மா, adhurasam டப்பா இங்கதான் இருந்திருக்கு. இந்த adhurasam எனக்கு இல்லைன்னதும் எனக்கு எவ்வளவு டென்ஷன் ஆயிடுச்சு. இப்ப என் கையில ஒரு டப்பா நிறைய adhurasam. அம்மா, இது எல்லாம் எனக்கே எனக்கா?
அடி ஆமாடி ராசாத்தி, இது எல்லாம் உனக்கு தேன். அந்த அதிரசத்தை பார்த்தோன்னே என் புள்ளைக்கு சந்தோஷத்தை பாருங்க.
அம் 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 அம். மா, adhurasam ரொம்ப டேஸ்டா இருக்குமா. நெய் வெள்ளையில எல்லாம் போட்டு கம கமன்னு என்னமா மணக்குது தெரியுமா? அண்ணியோட கை பக்குவமே தனிதான்.
அம்மாடி, சந்தோஷத்துல வாயை திறந்தவ இன்னும் திறந்த வண்ணமாவே இருக்கி என்ன? போதுமடி, 32 பல்லும் தெரியுது. பாக்குறவங்க எல்லாம் கண்ணு வச்சிருவாங்களா இல்லையா? அந்த பள்ளச்சத்தை உள்ள இழுத்து வையாத்தா.
அண்ணே, நீ ரொம்ப டயர்டா இருப்ப, உட்காருண்ணே, நான் ஜூஸ் எதுவும் எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா, எனக்கு நெஞ்ச கறிக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு எதுவும் வேணாம், அம்மாவுக்கு கொடு.
என்ன மாணிக்கம் நெஞ்ச கறிக்குது? சுடு தண்ணி எதுவும் வச்சு தர சொல்லவா?
இல்லம்மா, எனக்கு எதுவும் வேணாம், நீங்க சாப்பிட்டு வாங்க, நான் வெளியில நிக்கிறேன்.
அடி நீ போடி, அவன் எப்பவுமே அப்படித்தான். என்ன நெஞ்ச கறிக்குது அரியா பிள்ளைகளுக்கு?
மா, உனக்கு எதுவும் எடுத்துட்டு வரவா? நீ எதுவும் குடிக்கிறியா?
ஓயாம என்ன தடி குடிக்கிறது? இப்பதானே காப்பி குடிச்சோம், இன்னும் சத்த நேரம் போகட்டும்.
ம், சரிம்மா.
தாமரை, தாமரை, நீ கிளம்பிட்டியா தாமரை? அம்மாவும் காயத்ரியும் பேசினதை கண்டிப்பா நீ கேட்டிருப்ப. உன் மனசு எந்த அளவுக்கு காயப்பட்டிருக்கும்னு என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியுதுமா. ஒரு சின்ன விஷயத்துக்கு ஆத்தாலும் மகளும் உன்னை இப்படி கரிச்சு கொட்டினதை கேட்டுக்கிட்டு ஒரு கையால் ஆகாதோன்னா நிக்கிறனே, என்னை மன்னிச்சிருமா, மன்னிச்சிரு தாமரை.
தாமரை, என்னம்மா என்ன நடந்துச்சு? ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிற? ஏதாவது சொன்னா தானம்மா அக்காவுக்கு தெரியும். என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. ஏண்டி simran, நீயும் இவ கூட தானே போன, என்ன நடந்துச்சு நீ தான் சொல்லேண்டி.
ஏக்கா, எனக்கு தெரிஞ்சிருந்த நேரத்துக்கு சொல்லியிருக்க மாட்டேனா? அவங்க வீட்டுக்கு போற சந்து மொக்குல ஒரு பையன் தள்ளு வண்டியில சுட சுட ஆவி பறக்க பானி பூரி மசால் பூரி எல்லாம் வச்சு வித்துக்கிட்டு இருந்தான். நமக்கு தான் அதை பார்த்தோன்னே எச்சி ஒழுக ஆரம்பிச்சிருமே. ஆளுக்கு ஒரு பிளேட் வாங்கி சாப்பிட்டு போலாண்டின்னு சொன்னேன். இவ எனக்கெல்லாம் வேணாண்டி, நீ சாப்பிட்டு வா, நான் வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டாளா. நாம எதையும் ரசிச்சு ருசிச்சு சாப்பிடத்தே மணிக்கணக்கு ஆகுமே. சரி நீ போயிட்டு பொறுமையா கொடுத்துட்டு வாடி, நான் இங்கேயே உட்காந்து மெதுவா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவளை மட்டும் தான் அனுப்பிச்சு விட்டேன். நான் கூட போகலங்கிறேன்.
நீ சரியான தின்னுருட்டி ராமாயிடி. அவ கூட அவ துணைக்கு தானே வந்த. தலவு வரைக்கும் அவ கூட போகணுமா இல்லையடி? பாதியிலே திங்கறத பார்த்தா நின்னுகிட்ட வெக்கமா இல்ல?
என்னால நடக்க முடியாதுன்னு எங்களை கழட்டி விட்டுட்டு இது பஸ் ஸ்டாண்ட்லயே உட்காந்துக்கிருச்சு. இது என்னை சொல்லுது பாரு. இங்க பாருக்கா, என்ன புரியாம பேசுற? என்ன எல்லாம் மறந்து போச்சோ? எதுவும் ஓரளவுக்கு தான். என்ன சும்மா சும்மா சொல்லிட்டு இருப்பாங்க.
ஏண்டி simran, அக்கா மேலேயே அப்படி கோவப்படுற? நான் அப்படி என்னடி சொன்னேன்?
ஆமா, உடனே மொகரை பாவமா வச்சுக்குவியே. உனக்கு எத்தனை வாட்டி சொல்லுவேன் என் பேரு ராமாயி இல்ல simran னு. நீ என்ன சொல்றதா இருந்தா தின்னுருட்டி simran அப்படிதான் சொல்லணும். நீ என்ன தின்னுருட்டி ராமாயி தின்னுருட்டி ராமாயின்னு உன் மாமியார் பேர் சொல்லிட்டு இருக்கிற?
அடி போடி கூறு கெட்டவளே, இதுக்கு தான் எவ்வளோ வரப்பா இருந்தியா? நான் கூட என்னமோ நினைச்சிட்டேன். தாமரை, ஏதாவது வாய் திறந்து பேசுடி. இப்படி உன் கஷ்டத்தை உனக்குள்ளேயே வச்சுக்குவியா? எங்க கிட்டலாம் சொன்னினா தானே உன் மனசுல இருக்கிற பாரம் குறையும். சொல்லுமா, அங்க என்ன நடந்துச்சு?
ஏண்டி தாமரை, என்னன்னு தான் சொல்லுவேன். என்ன நடந்துச்சு நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இப்படி பஸ்ல ஏறின நேரமா மூஞ்சி தொங்க போட்டுட்டே உட்காந்துருந்தா எங்களுக்கு என்ன தெரியும்?
பிறந்த ஊரு, பிறந்த வீடு, பெத்தவங்க, கூட பிறந்தவங்க எல்லாரையும் விட்டுட்டு புதுசா ஒரு வீட்டில் காலடி எடுத்து வச்சா அங்க புதுசு புதுசா உறவுகள். இனிமே சாகிற வரைக்கும் இதான் நம்ம வீடு, இதான் நம்ம குடும்பம், இதுதான் நமக்கு வாழ்க்கை அப்படின்னு மனசுல ஏத்திக்கிட்டு இதை சொன்னா கோச்சுப்பாங்களா, அதை சொன்னா கோச்சுப்பாங்களான்னு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பேசி அவங்களுக்கு பிடிச்சது என்ன பிடிக்காதது என்னன்னு தேடி தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்காகவே ஒன்று ஒன்றும் செஞ்சனேக்கா. என்னைக்காச்சும் என் புருஷன் என் பிள்ளைங்கன்னு தனியா பிரிச்சு பார்த்துருப்பனா? என் மேல எப்படிக்கா இவ்வளோ கோவத்தை காட்டுறாங்க? அவ்வளோ வெறுப்பு, அவ்வளோ வன்மத்தை காட்டுற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன்?
சரி விடுடி, அப்படி என்னதான் நடந்துச்சு? அடி பாவிகளா, ஒரு அதிரசத்துக்காடி ஆத்தாளு மகளும் இந்த கூத்து அடிச்சிருக்காளுக.
சுந்தரி அக்கா, உனக்கு அந்த காயத்ரி பிள்ளைய பத்தி தெரியாதுக்கா. சரியான தேள் கொடுக்கு. தேள் கொடுக்கலாம் இல்ல, நட்டுவாகலி கொடுக்கு. உடம்பு முழுக்க விஷம். தாமரை பிள்ளைய பத்தி ஒண்ணுக்கு ரெண்டா மூட்டி விட்டு ஆத்தால ஏத்தி விட்டுருவா. அதனாலதாக்கா அந்த கிழவி இந்த பிள்ளைய பார்த்தா எரிஞ்செரிஞ்சு விழுகுது.
நாலு நாள் போனா புளுத்து போயிரும் அந்த அதிரசத்துக்காடி. சை, இவளுகளா பொம்பளைகளா பேயாடி.
அட யாருக்கா நீ இவளுகளை போய் பேய் கூட கம்பேர் பண்ற? பேய்கள்ல நல்ல பேயெல்லாம் இருக்குக்கா.
இந்த மாதிரி ஆளுகளுக்கு சோத்துல விஷத்தை வச்சு கொடுத்து புண்ணண்டி. ஆத்தால மிஞ்சின மவ, மவள மிஞ்சின ஆத்தா. ஆத்தாடி ஆத்தா, இவ்வளவுகளையும் தானே அந்த பூமாதேவி தாங்கிட்டு இருக்கு. தாமரை, நீ எதுக்கும் கவலைப்படாதடி. அவளுக்கு எப்படி இருந்தாலும் உன் புருஷன் உன் மேல அன்பா தானே இருக்காரு. அவரு உன்னை உள்ளங்கையில வச்சு தாங்குறாரு. அப்படி இருக்கையில வேற என்னடி வேணும்?
உள்ளங்கையில வச்சு தாங்கி என்னக்கா பிரயோஜனம்? அவங்க ஆத்தா ஒண்ணு சொல்லிட்டா மறுபேச்சு இல்லையே அந்த மாமனுக்கு. எல்லா பேச்சுக்கும் அடிபணிஞ்சு அமைதியா தானே போறாரு. இந்த மனுஷன் இப்படி இருக்கிறதுனாலதாக்கா ஆத்தாள் மகளும் அந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறாளுக.
தாமரை, எல்லாம் காலப்போக்குல சரியாயிரும் நம்புவோண்டி. மூஞ்சி அப்படி வச்சிட்டு இருக்காத, கொஞ்சம் சிரிச்ச மணியா இரு.
அடி ஆமாண்டி தாமரை, நீயும் இந்த பஸ் சீன் வந்ததுல இருந்து ஒரே போஸ்ட்ல ஒரே மாதிரியா உட்காந்துட்டு இருக்கிற. கொஞ்சம் அந்த ஃபேஸ் ரியாக்ஷனை மாத்துடி ஆத்தா. இப்பத்தான் தாமரை முகம் பளிச்சுன்னு இருக்குது.
கார்ல தான் குளு குளுன்னு ஏசியில போனோம் வந்தோம். ஆனாலும் எம்புட்டு கலப்பா இருக்கு. எங்க தான் போனீங்க எல்லாரும்? எங்கேயாவது போனா வந்தா தண்ணி மொண்டு கூட கூட ஆள் இல்ல இந்த வீட்ல.
இந்தாங்க அத்தை, தண்ணி குடிங்க.
ஒரு சூசு கீசு போட்டு கொடுத்தீங்கன்னா கலப்புக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி குடு.
தண்ணி குடிங்க அத்தை, நான் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்.
மாணிக்கம் இருடா, இந்த சூசு வருதான் குடிச்சிட்டு அப்புறம் போவ.
எனக்கு வேணாமா, நீங்க குடிங்க.
இந்தாங்க அத்தை ஜூஸு. காயத்ரி நல்லா இருக்காளா அத்தை? சந்தோஷ் எப்படி இருக்கான்?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. காயத்ரிக்கு ஒரே சந்தோஷம். நீ செஞ்சு கொடுத்த முறுக்கு சீடை அதிரசம்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல சொன்னா. பொண்ண பிள்ளைங்கள எல்லாத்தையும் விசாரிச்சா.
ம் சரி சரி.
ஆமா, எங்க இந்த மனுஷனை ஆளியா காணோம்? எங்க போனாரு?
செட்டியார் அண்ணனை பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காரு அத்தை, வந்துருவாரு.
வயசான காலத்துல வீட்டுல உட்காந்துருக்காம எங்கேயாவது சுத்திட்டு இருக்க வேண்டியது. அப்புறம் இங்க வந்து அதை வலிக்குது இதை வலிக்குது, அங்க தைலம் தேய்ச்சுடு இங்க தைலம் தேய்ச்சுடு என்ன ராவடி பண்ண வேண்டியது.
அட என்ன மாமா அது, தலையில கை வச்சுட்டு படுத்திருக்கீங்க? தலை ரொம்ப வலிக்குதோ? நான் மருந்து தேய்ச்சி விடவா?
அட அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தாமரை, சும்மா வந்து படுத்தேன், போயிட்டு வந்த கலப்புதான்.
சரி சரி, இந்தாங்க மாமா இந்த ஜூஸை குடிங்க, கலப்பெல்லாம் காணாம போயிரும்.
தாமரை, அந்த புள்ள.
மாமா அந்த பேச்சை இப்ப பேச வேணாம், அதை மறந்துருங்க மாமா.
இல்ல தாமரை.
நீங்க ஒன்றும் சொல்ல வேணாம், நான் அங்க வரல, எதையும் கேட்கல அப்படி நினைச்சிட்டு விடுங்க மாமா. சும்மா மனசை போட்டு குழப்பிக்காதீங்க.
இங்க வா தாமரை, இப்படி உக்காரு.
சொல்லுங்க மாமா, என்ன விஷயம்?
ஆமா, நீ எப்படி அந்த நேரத்துக்கு அங்க வந்த?
அதை ஏன் மாமா கேட்குறீங்க? பையன் எடுத்துட்டு வானதும் நான் பையன் எடுத்துட்டு வந்தேன். 3 பேரும் ஆளுக்கு ஒரு டப்பாவை எடுத்துக்குவீங்கன்னு நினச்சேன். அத்தை டப்பாவை எடுக்காம கையை வீசிக்கிட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. அதை நான் கவனிக்கவே இல்லை. நீங்கள் கிளம்புனதும் உள்ளே வந்து பார்த்தா உள்ளே ஒரு டப்பா அப்படியே இருக்கு. அப்புறம் நான் என்னத்தை செய்ய? உங்களுக்கு ஃபோன் போடலான்னாலும் ஃபோனும் இல்லை. adhurasam னா காயத்ரிக்கு ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அது இல்லைன்னா என்ன ஆட்டம் ஆடுவான்னு தெரியும். அவ அங்கே குதிக்கிறத பார்த்துட்டு உங்க அம்மா என்ன சும்மா விட்டுருவாங்களா? அதனால தான் அதை எடுத்துக்கிட்டு பஸ் ஏறி வந்தேன் போங்க.
நீ வந்ததும் ஒரு வகையில நல்லதா போச்சு. இல்லன்னா அவ அங்க குதிச்ச குதிக்கு அம்மா இங்க ஒன்ன என்ன சொல்லிருப்பாங்க பேசிருப்பாங்கன்னு நினைச்சு கூட பார்க்க முடியல தாமரை.
இப்போ மட்டும் என்ன மாமா, இங்கே வந்து பேசுகிற பேச்ச அங்கேயே 2 பேரும் பேசி முடிச்சிட்டாங்கல்ல.
தாமரை நில்லுமா.